Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியா raghav abi கிட்ட தன்னோட காதல சொல்லிட்டாரு. ஆனா abi வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சம்மதம் தெரிவிக்கல. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமுக்குள்ளதான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சகஜமாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தூங்க போற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம raghav கேட்க, இல்ல இல்ல எதுக்காக லைட் ஆஃப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா தூங்க போறோம், லைட் ஆஃப் பண்ணிட்டு தானே எப்பயும் தூங்குவோம், இப்ப என்ன அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல எனக்கு பயமா இருக்கு, நீங்க தான் என்னைய காதலிக்கிறீங்களா, அதனால நீங்க என்னை ஏதாச்சும் பண்ணிடுவீங்க, அதனால எனக்கு பயமா இருக்கு, லைட் ஆஃப் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ராகவுக்கு அப்படி நான் உன்னை ஏதாச்சும் பண்ணணும்னா நீ சத்தம் போட்டு பாட்டியெல்லாம் கூப்பிட்டுரு அப்படின்னு சொல்ல, ஒரு பேச்சுக்குனாச்சும் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு abi கேட்க, அப்புறம் இது உனக்கே ஓவரா இல்லையா, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீ சம்மதம்னு சொல்ற வரைக்கும் நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம raghav சொல்ல, இல்ல எனக்கும் தெரியும் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சகஜமா பேசிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அபிக்கு raghav பிடிச்சிருக்கிறத ஏன் இப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் தெரியல. இந்த பக்கம் anu ஆகாஷ் கிட்ட போயிட்டு raghav abi கிட்ட காதல சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னும் இந்த abi தான் ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம abi ப்ரொமோல பார்த்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற சாமான் சட்டு தூசு துப்பெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது தும்மல் வந்துருது நம்ம அபிக்கு. அங்க வர்ற முரளி, உன்னைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, நான் தான் உன்னைய பாத்துக்கணும், பாரு உன் புருஷன் கூட உன்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்ல, நம்ம abi இருந்துகிட்டு பயங்கர கோவமா வந்து நீ முதல்ல வாய மூடு, என் வீட்டுக்காரரு raghav என்கிட்ட காதல சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நான் எதுக்காக தெரியுமா இப்ப தும்முனேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நேத்து மழையிலையும் நனைஞ்சிட்டோம், அதனாலதான் இந்த தும்மல் வர்றப்பெல்லாம் எனக்கு அதுதான் ஞாபகம் வருது அப்படின்னு வேணும்னே முரளியை வெறுப்பேத்திட்டு போறாங்க. முரளி பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.